ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் கிராமத்து ஸ்டைலில் மத்தி மீன் குழம்பு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஒரு கிலோ மத்தி மீன் மீன் வாங்கி இதை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புக்கு எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. இப்போது ரெட் சில்லி பவுடர் நான் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் இது, இதை சேர்த்துக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர், இது நல்லா கலர் கொடுக்கும், காரமும் கம்மியாக இருக்கும். சீரகத்தூளும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கருத்துரும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இதில் புளியை கரைச்சி நான் ஊற்றிருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவில் புளி எடுத்துக்கணும். மீன் குழம்புக்கு கொஞ்சம் புளி ஜாஸ்தியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வாஷ் பண்ணி வச்சுருந்த மத்தி மீன் இதில் சேர்த்துடலாம். இந்த மீனில் கொஞ்சம் முள் ஜாஸ்தியாக இருக்கும், ரொம்ப பொடிசாக இருக்கும் மீனும் கூட. அதனால் லைட்டாக கொஞ்சம் ஷேக் பண்ணி விட்டால் கூட போதும். எல்லா மீனும் போட்டாச்சு. இந்த மாதிரி கரண்டியில் லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் இருந்தாலே வெந்துடும் மீன். எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ கலராமல் இந்த மாதிரி ஷேக் பண்ணி விட்டுக்கலாம். அந்த குழம்பு எல்லா இடத்துக்கும் படரும். இதுவே போதும் இந்த சூடே. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக அப்படி கரண்டி விட்டு கிளறி விட்டுக்கலாம். மீன் துண்டாகாத மாதிரி பார்த்துக்கணும். அப்படி மீன் துண்டாயிடுச்சுன்னா குழம்பு ஃபுல்லாக மீன் முள்ளாகவே இருக்கும். சாப்பிடும்பொழுது கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதாங்க, சுவையான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.